என் பிள்ளை, நீ வாழ்நாளில் சந்திக்கும் பணம் பற்றாக்குறை, கஷ்டங்கள், கவலைகளை நான் அறிந்திருக்கிறேன். உன் மனதை பாதிக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் காண்கிறேன். உன் கண்களில் மறைந்த கண்ணீர், உன் இருதயத்தில் அடங்கிய பயம் அனைத்தும் எனக்கு தெரியும். இப்போது நான் உன்னோடு பேசுகிறேன், பயப்படாதே. உன் தேவைகளை பூர்த்தி செய்ய என்னிடமிருந்து உதவி வரும். நான் யாதா காலமும் உன்னை விட்டு விடமாட்டேன். உலகம் நம்மை புறக்கணித்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். வேதம் சொல்லுகிறது, என் தேவன் தனது மகிமை பெருக்கின்படி தேவைக்கேற்ற தம்முடைய கிருபையினால் உங்களுக்கு பூர்த்தி செய்வார். பிலிப்பியர் 4:19. நீ பார்க்கும் பணத்தட்டுப்பாடுகள் உன் வாழ்வை கட்டுப்படுத்தும் சக்தியில்லை. என் கரத்தில் உன் எதிர்காலம் உறுதியாக இருக்கிறது. உனக்கு தேவையான நிதி உதவிகள், வேலை வாய்ப்புகள் அனைத்தும் நான் ஏற்படுத்துவேன். உன் நம்பிக்கையை பணத்தில் வைக்காதே, அதை என்னில் வை. நான் உனக்கு போதுமானதை கொடுப்பேன். நீ என்னை முதலில் தேடினால் நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் சேர்த்து அளிப்பேன். உன் முயற்சிகள் வீணாகாது. உன் இழப்புகள் நட்டமாய் முடியாது. சில சமயம் கடினமான பாதைகளில் நடக்கச் சொல்லுகிறேன், ஆனால் அந்த பாதையில் கூட நான் உன்னோடு நடக்கிறேன். உன் நம்பிக்கை குனியாதபடி என் வார்த்தையை நினை. நான் உனக்கு கதவுகளை திறப்பேன், அவற்றை யாரும் மூட முடியாது. நீ பட்ட பாடுகள் வீணல்ல, அது உனக்கு ஒரு புதிய ஆற்றலையும் புதிய கிருபையையும் கொண்டு வரும். பணம் பற்றாக்குறை உன் அடையாளமல்ல, ஆசீர்வாதத்தின் பிள்ளை என்பது உன் உண்மையான அடையாளம். எனவே இப்போது என்னிடம் உன் பாரங்களை கொடு. பதற்றத்தை விடு. நம்பிக்கையில் முன்னேறு. உன் தேவைகளுக்கு மேலானதாக நான் உனக்கு வழங்குவேன். உன் எதிர்பார்ப்புகளை மீறி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் சொல்லுகிறேன், உன் பணம் கஷ்டம் இன்று முடிவடைகிறது. புதிய தொடக்கம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வருகிறது. என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை வெற்றிக்கு கொண்டு வருவேன்.